ஓம் நம சிவாய. ஓம் முருகா சரணம். சேலம் மாவட்டம் முத்துநாயக்கன்பாளையம் வட்டம் களரம்பட்டி வடக்கு பொன்மலை அடிவாரத்தில் எழுந்து அருள்பாலித்து வரும் ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணியருடைய ஆலயத்தில் குரோதி வருடம் சித்திரை மாதம் முப்பதாம் தேதி திங்கட்கிழமை வளர்பிறை சஷ்டி நன்னாளில் மிக அற்புதமான பூஜைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. எல்லாம் வல்ல இறைவனுடைய அருளை பெற்றிரும் அனைத்து ஆன்மீக அன்பர்களும் குருவருள் பெற்று இறையருள் நிறைந்து இன்புற்று வாழ பிரார்த்திக்கின்றோம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். அஞ்சாதே மனமே விஞ்சாது வினையே நெஞ்சார முருகோனின் புகழ்பாடு தினமே. அஞ்சாத மனமே விஞ்சாது வினையே நெஞ்சார முருகோனின் புகழ்பாடு தினமே. எஞ்சாது வகையே மிஞ்சாது இடரே நஞ்சேது நலி வெகு நலமாகும் இனியே. எஞ்சாது வகையே மிஞ்சாது இடரே நஞ்சேது நலி வெகு நலமாகும் இனியே. அஞ்சாத மனமே விஞ்சாது வினையே நெஞ்சார முருகோனின் புகழ்பாடு தினமே. குகனிடம் சென்று குறைகளை என்று முறையிடு இன்று முடிவுறும் நன்று. குகனிடம் சென்று குறைகளை என்று முறையிடு இன்று முடிவுறும் நன்று. தவனடி கண்டு தளிர் மலர் கொண்டு தொழுதிடு இன்பம் தொடர்ந்திடும் வந்து. தவனடி கண்டு தளிர் மலர் கொண்டு தொழுதிடு இன்பம் தொடர்ந்திடும் வந்து. அஞ்சாத மனமே விஞ்சாது வினையே நெஞ்சார முருகோனின் புகழ்பாடு தினமே. ஆறுமுகம் நோக்கும் அகந்தையை நீக்கும் நூறு வினை போக்கும் நலம் பெறலாக்கும். ஆறுமுகம் நோக்கும் அகந்தையை நீக்கும் நூறு வினை போக்கும் நரம் பெறலாக்கும். கூறுபடும் சீக்கும் குணமுறதாக்கும் நீருபட தீர்க்கும் நிழலடி காக்கும். கூறுபடும் சீக்கும் குணமுற தாக்கும் நீருபட தீர்க்கும் நிமலடி காக்கும். அஞ்சாதே மனமே விஞ்சாது வினையே நெஞ்சார முருகோனின் புகழ்பாடு தினமே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம். வீரவேல் முருகனுக்கு அரோகராம். ஞானவேல் முருகனுக்கு அரோகராம்.
ஓம் சரவண பவனே ஷண்முகா சரணம். ஓம் சரவண பவனே ஷண்முகா சரணம். அருள்நிலையே அகவொளியே குருபரனே குகளிலே, அருள்நிலையே அகவொளியே குருபரனே குகழிலே, திருவருளே திசையருளே பரம்பொருளே பழையனே, திருவருளே திசையருளே பரம்பொருளே பழனியனே, உனதடிகள் சரணமென உளமகிழ வரணுமென தினமெழுதும் கவிதையிலே திருவருளை தருணுமென, வணகுகளை வடிவழகை வினையளிக்கும் விடி ஒளியை மனதினிலே உறைபவனை தினம் தொழுதேன் அருள்கவென, வணகுகனை வடிவழகை வினையழிக்கும் விடி ஒளியை மனதினிலே உறைபவனை தினம் தொழுதேன் அருள்கவென, ஏது பயம் தீது கெடும் பாதுதரும் பாதங்களும் ஓடி வரும் வேலனருள் நாடி வரும் நாதனருள், இருள் விலகும் இதம் ஒளிரும் மருள் முடியும் மனம் தெளியும் இளமுருகும் இதையருளும் வனடருளாள் வழி மலரும், அருள்நிலையே அக ஒளியே குருவரனே குகலிலே, திருவருளே திசையருளே பரம்பொருளே பொன்மலையானே சரணம்.